நீங்கள் வந்து ஒரு மென்மையானவரா அல்லது இயற்கையை நேசிக்கிறீர்களா? மென்மையானவராக இருக்கிறீர்களா? அதுபோன்று இயற்கையை நேசிக்கிறீர்களா? அப்புறம்னா உங்களுக்கு வன்முறைனா பிடிக்காதா? அந்த மாதிரி கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா? அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த அரிசியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, அரிசினால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் வரும். அதே இது ரொம்ப கடினமாக உழைக்கிறாங்க, வன்முறை உணர்ச்சி இருக்குது, அவங்களுக்கும் ஏற்படும். ஆனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதையே மீறி அவங்க உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு சோம்பேறித்தனம் வருதா? அவங்களுடைய உணர்ச்சிகளை அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. ரொம்ப வன்முறை உணர்ச்சி உள்ளவங்க, ரொம்ப கரடு முரடான குணமுடையவர்கள், அவர்களுடைய உணர்ச்சிகளை அவர்களாலே புரிஞ்சிக்க முடியாது. யாருடைய உணர்ச்சிகளை யாரால் புரிஞ்சிக்க முடியாதுன்னா, ரொம்ப வன்முறையில் ஆர்வம் உள்ளவங்க, அது மாமிசம் திங்கிறதுல பெரும் ஆர்வம் உள்ளவங்க, கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறவங்க, நகரத்தில் குடியேறுவதற்கு ஆசைப்படுகிறவர்கள், நகரத்தில் வாழ்வதை பெருமையாக நினைப்பவர்கள், நகரம்தான் அவர்களுக்கு பிடிச்சிருக்கு. பெருநகரம் சென்னை, கல்கத்தா, பாம்பே, இது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அவங்களோட உணர்ச்சிகளை அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. யாருடைய உணர்ச்சிகளை யார் அதாவது இந்த மாதிரி கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிறவங்க, நகரங்களில் வாழ ஆசைப்படுகிறவர்கள், மாமிச உணவு மீது தீராத பற்று, அவங்க அந்த மாதிரி வன்முறையில் ஒரு ஆர்வம், இப்படி இருக்கிறவங்களால அவங்களுடைய உணர்ச்சிகளை தப்பாக தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க, சரியாக புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் யாரால் சரியாக புரிஞ்சிக்க முடியும்னா மென்மையானவர்கள், அப்புறம் வந்து இயற்கையை நேசிப்பவர்கள், அமைதியை விரும்புகிறவர்கள். வன்முறைங்கிறது அவர்களுக்கு பிடிக்காது. யாருக்கு வன்முறை பிடிக்காதோ, யார் அமைதியை விரும்புகிறார்களோ, யார் வந்து நகர வாழ்க்கையை விரும்பவில்லையோ, யார் வந்து இந்த மாமிச உணவு மீது அதிக பற்று இல்லையோ, அவங்களால் தான் அவங்க மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். மனித உணர்வுகளை நெருக்கமாக ஓரளவுக்கு சரியாக இன்னும் அந்த மாதிரி ஓரளவுக்கு சரியாக புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஏன் ரொம்ப சரியாக ஏன் புரிஞ்சிக்க முடியாதுன்னா, ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கிற ஆளாக தான் நான் இருக்கிறேன். ஏன்னா அதை சரியாக புரிஞ்சுக்கிறது தான் இங்கே பெரிய விஷயமா இருக்குது. மனித உணர்வுகளை மிகச்சரியாக புரிந்து கொள்வது தான் இங்கே வந்து மனுஷங்களுக்குள்ள இடையே நடக்கிற ஒரு போட்டி. மனித உணர்வுகளை அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம் இவ்வளோ நாளும் முன்னேறி வந்துகிட்ருக்கோம். அதனால் மிகச்சரியாக புரிந்து கொண்டதால் தான் நான் மனித நிலையில் முழுமையடைந்தவனாக இருக்கிறேன். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் நெருக்கமாக போகிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் மென்மையாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு அமைதியை விரும்புகிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் இயற்கையை நேசிக்கிறீர்களோ, வன்முறை உங்களுக்கு எந்த அளவுக்கு வன்முறை மீது எந்த அளவுக்கு வெறுப்பு ஏற்படுகிறோ, அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து இயற்கையை நெருக்கமாக ஒரு ரொம்ப துல்லியமாக புரிஞ்சிக்க முடியலனாலும் ஒரு 90%, 95% நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. அதனால் வந்து மனித உணர்வுகளை மிகச்சரியாக புரிந்து கொண்டதால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே 2040 செயலிழக்கப் போகிறது என்கிற உண்மையை நான் கண்டுபிடித்தேன். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை உருவாகப் போகிறது என்பதையும் நான் கண்டுபிடித்து ஒரு புதிய உலகத்தையே நான் உருவாக்கினேன். மனித உயிர்கள் வாழ்வதற்கான மிகச்சரியான உலகத்தை நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். காரணம் என்னென்னா, மனித உணர்வுகளை மிகச்சரியாக புரிந்து கொண்டதால் தான். அதனால் வந்து மனித உணர்வுகளை மிகச்சரியாக புரிந்து கொள்வது என்பது வேறு, எந்த அளவுக்கு நீங்கள் நெருக்கமாக அதற்கான முயற்சியில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறீர்கள் என்பது எதை வைத்து தீர்மானிக்கிறது என்றால், நீங்கள் மென்மையானவரா, இயற்கையை நேசிக்கிறீர்களா, அமைதியை விரும்புகிறீர்களா, நீங்கள் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பகுதிகளில் வாழ ஆசைப்படுகிறீர்களா, நகரம் என்றால் உங்களுக்கு வெறுப்பு ஏற்படுகிறதா, வன்முறை உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, அமைதியின்மை எனக்கு ஆகவே ஆகாது, நெரிசல், கூட்ட நெரிசலை கண்டால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, இந்த பட்டாசு சத்தம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அப்படி இந்த மாதிரி மென்மையான இயல்பு உடையவர்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அவங்களால் தான் மனித உணர்வுகளை மிகச்சரியாக புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களால் கடினமாக உழைக்கிறவங்க, வன்முறையை விரும்புகிறவங்க, மாமிச உணவு மீது தீராத பற்றுடையவர்கள், முரட்டுத்தனமாக உழைக்கிறவங்க, நகரங்களில் வாழ ஆசைப்படுகிறவர்கள், கூட்டம் ரொம்ப பிடிக்கும். சிலருக்கு கூட்டம் ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கூட்டம், அங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த மதுரையில் அழகர் கோயில் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி கூட்டம்லாம் எனக்கெல்லாம் அலர்ஜி, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. இந்த இரைச்சல் கூட்டம் இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கூட்டத்தை கண்டாலே அவங்களுக்கு ரொம்ப கிளர்ந்து, அது ஒரு குழப்பமான மனநிலை தான். அதனால் வந்து அது போன்ற இயல்புங்கிறது ஒரு வன்முறை தான். ஒரு கூட்டத்தை விரும்புகிற, ஒரு கூட்ட நெரிசலை, இரைச்சலை, சத்தங்களை விரும்புகிற அந்த இது வந்து ஒரு வன்முறை தான். அதனால் அது போன்றவர்கள் வந்து மென்மையானவர்களாக இருக்க முடியாது என்பதுதான் என் உண்மை. நீங்கள் மென்மையானவராக இருந்தால், அமைதியை விரும்புகிறவராக இருந்தால், கண்டிப்பாக அந்த அரிசி உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா, இயற்கையை நேசிப்பவராக நீங்கள் இருந்தால், நகரங்களில் வாழ உங்களுக்கு பிடிக்கலைன்னா, இயற்கை சார்ந்த ஒரு சூழ்நிலையை இதில் தான் வாழ ஆசை நீங்கள் படுகிறீர்கள் என்றால், உங்களுக்கு வந்து இந்த அரிசி உணவெல்லாம் சாப்பிட்டா சோம்பேறித்தனம் ஏற்படுவதை உங்களால் தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். அதனால் நீங்கள் அரிசி உணவெல்லாம் தவிர்த்து விடுங்கள். ரொம்ப மென்மையானவர்கள் மாமிச உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதாவது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் இந்த உணவுகளை சாப்பிட்றாங்க, அவங்களுக்கும் அதுக்கும் ஒரு குணம் இருக்குது, யார் தகுதி இருக்குது. மாமிச உணவெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு தகுதி இருக்குது. என்ன தகுதினா, நீங்கள் ரொம்ப வன்முறை உணர்ச்சியில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும், ரொம்ப கடினமாக முரட்டுத்தனமான கஷ்டமான வேலைகளை செய்பவராக இருக்க வேண்டும். நகரங்களில் வாழ ரொம்ப ஆசை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான இயல்பு, முரட்டு ஒரு வன்முறையில் ஆர்வம், கொலை வெறி, இந்த மாதிரியான ஆர்வம் உள்ளவங்க தான் எது சாப்பிடணும், அந்த மாமிசத்தை சாப்பிடணும். ரொம்ப மென்மையானவங்களாம் அவங்கள பார்த்து புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி அவங்கள பார்த்து நீ சாப்பிட்டுட்டு இருக்க. நாமளே மனுஷங்களே ஏன் சாப்பிட்றாங்கன்னா, சிங்கம் புலியெல்லாம் பார்த்து தான் மனுஷங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மனுஷங்க அப்ப நம்ம அது மாதிரி மாமிசம் சாப்பிட்டா சிங்கம் புலியாக மாறிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் மனுஷங்க வந்து மாமிசம் சாப்பிடுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது.
இப்போ வந்து நீங்கள் ஒரு மென்மையானவராக இருக்கீங்க, உணவு கட்டுப்பாடை கடைப்பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அரிசியே சாப்பிடக்கூடாது, அரிசினால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது, கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்திருக்கீங்க. நீங்கள் கடைக்கு போகிறீங்க. கடைக்கு போய் அங்கே மெதுவடை இருக்கான்னு கேட்குறீங்க. ஒரு ஹோட்டலுக்கு போய் மெதுவடை வாங்கி சாப்பிட்றீங்க. ஒரு 2 மெதுவடை வாங்கி சாப்பிட்றீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அரிசி தான் சாப்பிடக்கூடாது, மெதுவடை வந்து வெறும் உளுந்துனால் மட்டும்தான் செய்வாங்க, அதனால் இதை தாராளமாக சாப்பிட்லாம், மெதுவடையை நம்ம தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் சாப்பிடுவீங்க மெதுவடையை. ஆனால் ஹோட்டல்களில் எப்படி அதை தயாரிப்பாங்கன்னா, அது உள்ளுக்குள்ளே வந்து அரிசி மாவு சேர்ப்பாங்க. அரிசி மாவு, கடலை மாவு சேர்ப்பாங்க. கடலை மாவு சேர்த்தா தப்பு இல்லை, கடலை மாவு சாப்பிடலாம். ஏன்னா கடலைகள் வந்து வேர்க்கடலெல்லாம் நம்ம சாப்பிடலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது அது. ஆனால் அரிசி நம்ம சேர்க்கக்கூடாது. நீங்கள் என்ன நினச்சி அந்த ஹோட்டலில் போய் உளுந்த வடை கேட்பீங்க. நீ உளுந்து நாள் மட்டும்தான் இதை செய்வாங்க, அதில் வேறு எதுவும் சேர்க்க மாட்டாங்கன்னு நம்பி நீங்கள் அந்த உளுந்த வடையை வாங்கி சாப்பிடுவீங்க. ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்கும்? அரிசி மாவு இருக்கும், அரிசி மாவு கலந்துருக்கும். அதனால் அந்த மெதுவடையை சாப்பிட்டா அன்றைய தினம் உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். ஆனால் உங்களுக்கு தெரியாது அதில் அரிசி கலந்துருக்குன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க. ஆனால் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். இந்த அரிசி வந்து உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் தெரியாமல் சாப்பிட்டாலும் அதன் வேலையை அது காட்டும். ஒரு சோம்பேறித்தனம் வரும். மூளை ஒழுங்காக சரியாக சிந்திக்காது, ஒரு இயற்கையை பற்றி சிந்திக்காது. ஒரு மூட நம்பிக்கை சார்ந்த சிந்தனையில் தான் அது ஏற்படும். உழைக்க முடியாது. இப்போ உண்மை சார்ந்த உழைப்புன்னு ஒன்று இருக்குது. உண்மையை தெரிந்து கொள்கிற ஒரு உழைப்பு. மூளையால் வந்து இப்போ அரிசியினால் செய்யப்பட்ட உணவுகளெல்லாம் சாப்பிட்டா, மாமிசம் சாப்பிட்டால், மீன்லாம் சாப்பிட்டாக்கா இந்த இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக அந்த மூளை உழைக்காது. இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாமல் உழைத்து கொண்டிருக்கும். அதான் மூட நம்பிக்கைங்கிறது. இப்போ இயந்திர அறிவியல் உலகில் மக்கள்லாம் உழைச்சிட்டு இருக்காங்களே, எப்படி உழைச்சிட்டு இருக்காங்க? இயற்கையை பற்றின உண்மை கொஞ்சம் கூட தெரியாமல் இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கண்டுபிடிக்கிற உண்மைகள் எல்லாம் புத்தகத்தில் படிக்கிற உண்மைகள் இதெல்லாம் வந்து ஒரு ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கைக்காக இயற்கை பற்றிய செயற்கையான, அதாவது செயற்கையாக இயற்கை பற்றிய உண்மைகளை தவறான நோக்கத்தோடு தெரிந்து கொள்வார்கள். அவங்க தெரிஞ்சிக்கவே முடியாதுன்ற தவறான நோக்கத்தோடு தெரிஞ்சுப்பாங்க. அதனால் ஒரு உண்மையான சிந்தனை அப்படின்னா உண்மையான, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல இயற்கையை பற்றி, இதுதான் உண்மையான சிந்தனை. இப்போ என்னுடைய வீடியோக்குள்ளே நீங்கள் கேட்டிங்கன்னா இயற்கையை பற்றிய நேரடியான சிந்தனை. அப்போ அந்த சிந்தனை எனக்கு எப்பெல்லாம் தடைப்படும் அப்படின்னா, நான் அரிசி உணவு எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு தடைப்படும், எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கோ அப்புறம் இது போன்ற எடிட்டிங் இது சார்ந்த வேலைகள்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் செய்கிறதுக்கு என்னால் முடியாது, சோம்பேறித்தனமாக இருக்கும். எனக்கே ஏன் இப்படி சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சப்போ தான் அப்புறம் அந்த இது மாதிரி நான் ஒரு ஹோட்டலில் போய் அந்த மாதிரி சாப்பிட்டேன். சரி மெதுவடை கொடுங்க, அது வெறும் உளுந்துனால மட்டும்தான் சாப்பிடுவாங்க, உளுந்துனால மட்டும்தான் செய்வாங்க, அதனால் அதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மெதுவடை வாங்கி சாப்பிட்டப்போ அது உள்ள அப்புறமா தான் தெரிஞ்சுது, இந்த மெதுவடையிலெல்லாம் உள்ளுக்குள்ளே அரிசி மாவு கலப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. அதனால தான் எனக்கு அன்றைய தினம் அதை சாப்பிட்ட அன்றைய தினம்லாம் எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனம். ஏன்னா என்னுடைய வேலைகளை ஒழுங்காக செய்ய முடியல அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன்.
அதனால் மறுநாளே நான் அது போன்ற அந்த வடையை சாப்பிட்றது, அந்த மெது வடையை சாப்பிட்றத நிறுத்திட்டு சரி மசால் வடை வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் அன்றைக்கி வந்து எனக்கு நல்ல உற்சாகம். ஏன்னா மசால் வடையில் வந்து அரிசி எதுவும் சேர்க்கல, வெறும் பருப்பை தான் அவங்க அரைச்சி அது மாதிரி மசாலா வடை செய்வாங்க. அதனால் கடைகளில் போய் நீங்கள் அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னா கடைகளில் போய் மெது வடைலாம் சாப்பிடாதீங்க, உளுந்த வடை சாப்பிடாதீங்க. ஏன்னா அதில் உளுந்து மட்டுமே சேர்க்குறதில்ல, அரிசியும் சேர்ப்பாங்க. அரிசி உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மென்மையானவராக இருந்தால், அமைதியையும் இயற்கையும் நேசிப்பவராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். அரிசி உணவு சாப்பிட்டா ஒரு சோம்பேறித்தனம் யாருக்குன்னா தெளிவாக தெரியும். இந்த மென்மையானவர்களுக்கு, இயற்கையை நேசிப்பவர்களுக்கு, அமைதியை விரும்புகிறவர்களுக்கு இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டா சோம்பேறித்தனம் வரும். உங்களுக்கு தெரியாமல் சாப்பிட்டாலும் அந்த உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். அதாவது ஒரு மெதுவடையில் வந்து வெறும் உளுந்து தான் சேர்ப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுக்குள்ளே கடைகளெல்லாம் போனீங்கன்னா அரிசி உணவெல்லாம் அரிசி மாவெல்லாம் சேர்த்து தான் அந்த மெதுவடை செய்கிறாங்க. அப்போது நீங்கள் உளுந்த வடை அது வெறும் உளுந்துனால் மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் சாப்பிட்டா கூட அது அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். உங்களுக்கே தெரியாது ஏன் சோம்பேறித்தனம் ஏற்படுது அப்படின்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் இப்போ விஷங்கிறது நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் தெரியாமல் சாப்பிட்டாலும் அது வேலை செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் அரிசி உணவு இருக்குல்ல, அரிசி உணவு, கேழ்வரகு, தானிய உணவுகள் என்பது நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் தெரியாமல் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது, அதாவது மனித உணவு முறை அதை நீங்கள் பின்பற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தெளிவாக வந்து ஒரு ஒரு உணவுலேயும் இதில் என்ன கலந்துருக்குங்கிறத தெளிவாக கேட்டு சாப்பிடணும். நீங்களே செய்வதாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு கடையில் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா இதில் என்ன கலந்துருக்கு, அரிசி எதுவும் கலந்துருக்கா, அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப இல்லை கண்டிப்பாக இதில் அரிசி எதுவும் கலந்துக்கலை, வெள்ளைச்சீனி எதுவும் கலக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொண்டு இப்போ தேன் சாப்பிட்லாம். மனித உணவு முறையில் தேன் சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் வந்து கடையில் போனீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய தேன் பிராண்டட் ரொம்ப கம்பெனி, பெரிய பிரபலமான கம்பெனி கூட தேன்கிற பேரில் அதில் சர்க்கரை பாவெல்லாம் கலந்து கலப்படம் கலந்த தேனை தான் விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் தேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். அதில் உள்ள சர்க்கரை பாவு கலந்துருக்குல்ல, அதுதான் அந்த சோம்பேறித்தனத்தை உங்களுக்கு ஏற்படுத்து. நீங்கள் தேனு நினச்சி தான் சாப்பிடுவீங்க, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சர்க்கரை பாவு, ஏன்னா அதாவது எதுக்காக மனித உணவு முறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்றால் அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் சோம்பேறித்தனத்துலேருந்து விடுபட முடியும். இல்லைன்னா சோம்பேறித்தனத்தில் மாட்டிப்பீங்க. அதனால் நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் சரி, தெரியாமல் சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக அது வேலையை அது செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த மாமிச உணவு, தானிய உணவுலாம் சாப்பிட்டிங்கன்னா தெரிஞ்சு சாப்பிட்டாலும் சரி, தெரியாமல் சாப்பிட்டாலும் சரி, அதில் இப்போ தேன்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதில் கலப்படம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். உங்களுக்கு வந்து இந்த இயற்கையை பற்றி நேசிக்கிற ஆர்வங்கிறது வராது, ஒரு லட்சிய மனப்பான்மை வராது, அலட்சிய மனப்பான்மை தான் வரும். அலட்சியவாதிகளாக வரும், ஆயிடுவீங்க. நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் சரி, தெரியாமல் சாப்பிட்டாலும் சரி, இந்த தானிய உணவுகளை, மாமிச உணவுகளை, மீன் உணவுகளை, முட்டை உணவுகளை நீங்கள் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் சரி, தெரியாமல் சாப்பிட்டாலும் சரி, அதுபோல் அரிசி உணவுகள், அப்புறம் வெள்ளைச்சீனி, இதெல்லாம் தெரிஞ்சு சாப்பிட்டா, நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் தெரியாமல் சாப்பிட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சோம்பேறித்தனம் வரும். அதோட வேலையை அது காட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது உதாரணத்துக்கு வந்து ஒரு பால் கொடுக்குறாங்க வீட்டில் வந்து ஒரு பால், ஒரு டம்ளர் பால் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது உள்ள 2 தூக்க மாத்திரை போட்டிருக்கு, அது உங்களுக்கு தெரியாது. அதில் தூக்க மாத்திரை கலந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் அதை குடிச்சிடுறீங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியலைங்கிறக்காக அந்த தூக்க மாத்திரை வேலை செய்யாமல் போகாது, அது வேலை செய்யத்தான் செய்யும். தெரியாமல் சாப்பிட்டாலும் விஷம் வேலை செய்ய தான். நீங்கள் ஒரு விஷத்தை தெரியாமல் சாப்பிட்டீங்க, அதனால் நான் தெரியாமல் தானே சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு அந்த விஷம் வேலை செய்யாமல் இருக்குமா? வேலை செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் அரிசி உணவு இருக்குல்ல, அரிசி உணவு, கேழ்வரகு, இதெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் ஹோட்டல்களில் போய் நீங்கள் ஒரு வடை வாங்கி சாப்பிடுவீங்க, மெது வடை வாங்கி சாப்பிடுவீங்க. அப்போது நீங்கள் அது உள்ள வெறும் உளுந்து தான் சேர்த்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது உள்ள அரிசி சேர்த்துருப்பாங்க, அரிசி மாவு கலந்துருப்பாங்க. வெறும் உளுந்து மட்டுமே, உளுந்து மாவு மட்டுமே, உளுந்து மாவு போட்டு மட்டுமே உளுந்து வடைலாம் செய்ய மாட்டாங்க. அது ரொம்ப விலை அதிகமாக போயிடும். அப்படிங்கிறனால விலையை குறைப்பதற்காக மலிவாக விற்பனை செய்து அதிக லாபத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக அரிசி மாவு கலப்பாங்க. அரிசி மாவு கலக்கும்போது அப்போது வந்து அதோட வேலையை அது காட்ட செய்யும். அந்த அரிசி மாவுலாம் வந்து தானிய உணவுலாம் விஷ உணவு, ஒரு மோசமான உணவு அது. அது சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், நோய்களை ஏற்படுத்தும், நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவு அது. அதனால் வந்து உங்களையே நீங்கள் அழிச்சிக்கிற முயற்சி நீங்கள் தெரிஞ்சு பண்ணாலும் சரி, தெரியாமல் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து நம்பிக்கையின்மை ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும், ஒரு வன்முறை உணர்ச்சி ஏற்படும். முக்கியமாக வன்முறை உணர்ச்சி ஏற்படும், மூட நம்பிக்கைகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.